ஓராண்டுக்கு ஒரு முறை நடக்கும் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுது. அந்த வகையில் 2025ஆம் வருடம் குரு பெயர்ச்சி எப்பொழுது நிகழ இருக்கு அப்படின்னும், அந்த குரு பெயர்ச்சி நாளில் என்னவெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்தால் பணத்தை பெருக்கிக் கொள்ளலாம், செல்வத்தை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருந்தார். அந்த நிலையில் இந்த 2025ஆம் வருடம் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவான். குரு பெயர்ச்சி என்னைக்கு நிகழுது அப்படின்னு பார்த்தோன்னா, மே மாத 14ஆம் தேதி இரவு 11 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 11 மணிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறாரு. இந்த குரு பெயர்ச்சி நாள் இது 12 ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது நம்பப்படுது. இந்த குரு பெயர்ச்சி நாளில் என்னவெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்தால் கடனை தீர்த்து கொள்ளலாம், பணத்தை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா குரு பகவான் அப்படிங்கிறது நன்மைகளின் அதிபதி அப்படின்னே அழைக்கப்படுவார். அவர் எந்த இடத்துல அதிக அளவு இருக்கிறாரோ அந்த இடத்தில் அதிக அளவு நற்பலன்களை மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் இப்படி எல்லாவற்றுக்கும் குரு பகவானின் தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் தனக்காரகன். குரு பகவான் பணத்திற்கு முக்கியமான ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால தனம் பணம் ஒருவருக்கு நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னா ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி இரவு 11 மணிக்கு நிகழ இருக்கு. புதன்கிழமையோடு இந்த குரு பெயர்ச்சி நிகழ்வது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் ஒவ்வொரு ராசியில் ஓர் ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடியவர் அப்படின்னும், இந்த 2025ஆம் ஆண்டு குரு பகவான் மிதுன ராசிக்கும் அதிசாரமாக கடக ராசிக்கும் பெயர்ச்சியாகி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புகிறார் அப்படின்னும், இந்த நிகழ்வு மே 14ஆம் தேதி இரவு 10:36 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் அப்படின்னும், இந்த குரு பெயர்ச்சி நாளில் என்னவெல்லாம் செய்யணும், என்ன செய்தோன்னா கடனை தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். குரு பெயர்ச்சி அன்னைக்கு குருவை நாம் ஒவ்வொருவரும் கோவிலுக்கு சென்று நேரில் பார்த்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. கோவிலில் போய் குரு பகவானை வழிபாடு செய்வது, அன்றைய தினம் வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். குரு பெயர்ச்சி அன்னைக்கு குருவை நம்ம எல்லாருமே போய் பார்த்து வழிபாடு செய்வது, அதிகாலையில் பெரியவங்க, ஆசிரியர்கள், குருவாக நம்மை வழிநடத்தி செல்பவர்களிடம் நேரிலோ அல்லது தொலைபேசி வாயிலாகவே ஆசி பெறுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜாதகத்தில் குரு வரப்போகும் இடத்தை பொறுத்து பெயர்ச்சிக்கு முன்பாகவே அல்லது பெயர்ச்சி அன்னைக்கோ எப்பொழுது எங்கு குருவை வழிபாடு செய்வது அப்படிங்கிறத அறிந்து தெரிந்துக்கிட்டு நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. எல்லா கிரகங்களையும் பெயர்ச்சிக்கு பின்னால் தான் வழிபாடு செய்வாங்க. குரு அப்படிங்கிறது சுப கிரகம் அப்படிங்கிறதுனால பெயர்ச்சிக்கு முன்பாகவோ அல்லது பெயர்ச்சி அன்றோ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். அப்படி வழிபட்டோனா நாளும் நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. எல்லா தெய்வங்களுக்கும் உதவியாளர்களை கொண்டு அர்ச்சனைகள் செய்யலாம். ஆனால் குருவுக்கு மட்டும் நாமளே சென்று வழிபாடு செய்தோனா நிச்சயமாக நமக்கான பலனை, கோடி நன்மைகளை கொட்டி கொட்டி அருளுவார் குரு பகவான் அப்படிங்கிறது உண்மை. கோடி நன்மைகளும் நம்மை தேடி வர துவங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரு பெயர்ச்சி நாளில் குரு சன்னதியில் உட்கார்ந்து குரு கவசம் பாடினோனா காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னும், அன்றைய தினம் சுண்டல், கடலை இந்த இரண்டு வகைகளையும் தானமாக கொடுத்து நம்ம வந்தோன்னா நம்ம தேடி வந்த துன்பங்கள் எல்லாமே நம்மை விட்டு ஓடிவிடும் அப்படின்னும், இந்த அற்புதமான நாளில் குரு கவசம் பாராயணம் செய்வது, கடலையை தானமாக கொடுப்பது, கடலையை சுண்டல் செய்து தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை குரு பகவான் கொடுப்பார். அதே போல் பணமும் செல்வமும் மகிழ்ச்சியும் அதிகப்படியாக நிறைவதற்கும் நிறைந்து இருப்பதற்கும் குரு பகவானின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. இந்த குரு பெயர்ச்சினால் தவற விடாமல் சுண்டல், கடலை தானம் கொடுப்பது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த குரு பெயர்ச்சி நாளில் கண்டிப்பாக கோவிலுக்கு போய் குரு பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சினால் தவற விடாமல் கோவிலுக்கு போய் குரு பகவானை வழிபாடு செய்து குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப குருவின் பார்வை நம் மீது விழுவதற்கு தேவையான தான தர்மங்களை செய்து குரு பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.